மாடர்ன் ப்ராஸ்டிடியூஷன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இன்னைக்கு அதுதான் நம்ம நாட்டுல நல்ல பிசினஸா போயிட்டு இருக்கு. அப்படின்னா என்ன, அதோட தியரி என்னன்னு சொல்லட்டுமா?
வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட், வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட், வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட், வந்தா சுட்டா செத்தா ரிப்பீட்.
இந்த மாதிரி கல்யாணம் பண்ணணும், புள்ள பெத்துக்கணும், டிவோர்ஸ் வாங்கணும், லைஃப் டைம்க்கு மெயின்டெனன்ஸ் டிமாண்ட் பண்ணணும். கல்யாணம் பண்ணணும், புள்ள பெத்துக்கணும், டிவோர்ஸ் வாங்கணும், லைஃப் டைம்க்கு மெயின்டெனன்ஸ் டிமாண்ட் பண்ணணும். இதுதான் இந்த மாடர்ன் ப்ராஸ்டிடியூஷன். அவங்க யாருங்கிறத நான் சொல்ல விரும்பல. ஆனா வீடியோ பாக்குறவங்களுக்கு நான் யாரை பத்தி பேசுறேங்கிறது புரியும். ஒரு பிரபலமான சமையல்காரர் தன்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணி குழந்தை கொடுத்து இப்ப விட்டுட்டு போயிட்டாருன்னு கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அவர் மேல அக்யூசேஷன் வச்சிருந்தாங்க. அவங்கள ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்டாரு, அவங்கள ஏமாத்தி குழந்தை கொடுத்தாருன்னு அவங்க உணர்ச்சி பொங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாங்க. அவங்களோட வீடியோவையும் பிரஸ் மீட்டையும் பார்த்து நிறைய பேர் அவங்களுக்கு ஆறுதலாவும் சப்போர்ட் பண்ணியும் பேசினாங்க சோசியல் மீடியால. ஆனா பெண்ணா இருக்கிறாங்கிற ஒரே காரணத்துக்காக அவங்க பண்ண தப்பையெல்லாம் நியாயப்படுத்தி பேச முடியாது, பேசவும் கூடாது. அதுக்காக அந்த சமையல்காரர் பண்ணதெல்லாம் நியாயம், அவர் பண்ணது தப்பே இல்ல, அவர் உத்தமர் அப்படின்லாம் நான் சர்டிபிகேட் கொடுக்கல. 100% இல்ல 200% அவர் மேல தப்பு இருக்கு. ஆனா இவங்க ஏமாந்துட்டாங்க, என்ன ஏமாத்திட்டாருன்னு சொல்றாங்க இல்லையா, அது தப்புன்னு சொல்றேன். ஏன்னா ஏமாறுறதுக்கு இவங்க பதின் பருவத்துல இல்ல. இவங்களுக்கு ஆல்ரெடி ஒரு திருமணம் ஆயிருக்கு, அதுல ஒரு குழந்தை இருக்கு, அதுக்கப்புறம் அந்த திருமணத்துல இருந்து விவாகரத்து வாங்கியிருக்கிறாங்க. அந்த திருமணத்தின் வழியா அவங்க கத்துக்கிட்ட வாழ்க்கை பாடங்கள் ஏராளம் இருக்கும். அப்படி இருக்கும்போது எப்படி ஒருத்தர் திரும்ப வந்து நான் உனக்கு வாழ்க்கை கொடுக்குறேன், நான் உன்னை பாத்துக்கிறேன்னு சொல்லும் போது எப்படி முதல்ல அவங்க அதை நம்புனாங்க? ஓகே, அவங்களுக்கு ஒரு ஆறுதல் தேவை, அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் தேவைன்னு நினைச்சாலுமே முறைப்படி அவரு விவாகரத்து ஆனவரான்னு தெரிஞ்சுக்காம உறுதிப்படுத்தாம மறுபடியும் ஒரு திருமண பந்தத்துக்குள்ள போகலாம்னு எப்படி நீங்க முடிவு பண்ணீங்க? இது அவங்களுக்கு ஏமாறுறதுக்கான வயசும் இல்ல, உலகம் தெரியாத பொண்ணும் இல்ல. சினி இண்டஸ்ட்ரியில செலிபிரிட்டிஸ்க்கு இருக்கிற டாப் 10 ஃபேஷன் டிசைனர்ல இவங்களும் ஒருத்தவங்க அப்படின்னு இவங்களே சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்க எப்படி உலகம் தெரியாம இருந்தாங்க? எப்படி ஒருத்தர் வந்து நான் உனக்கு வாழ்க்கை கொடுக்குறேன், நான் உன்னை வாழ்க்கை பூரா வச்சு பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது அந்த வார்த்தைக்கு மயங்கி எப்படி இவங்க விழுந்தாங்க? இது நம்புற மாதிரியா இருக்கு? It's a planned trap. இப்படி தன்னை ஏமாத்தினதாவும் தான் ஏமாந்துட்டதாவும் சொன்னவங்க 6.5 லட்சம் ரூபாய் மாசம் மெயின்டெனன்ஸ் கேட்டிருக்கிறாங்க. அவங்களுடைய மருத்துவ செலவு, வீட்டு வாடகை, இதர செலவுகளுக்கு. இன்னைக்கு நம்ம நாட்டுல இருக்கிற முக்காவாசி பேருடைய ஆண்டு வருமானமே 6.5 லட்சம் இருக்காது. அதனாலதான் இதுக்கு பேர் மாடர்ன் ப்ராஸ்டிடியூஷன் சொல்றேன். ஒரு பொண்ணா இருந்துட்டு நீ ஒரு பொண்ணுக்கு எதிராக அப்படி பேசுறியே அப்படின்னு நீங்க கேட்கலாம். இதே மாதிரி ஒரு சம்பவத்தை உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்த விரும்புறேன். ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி அர்ணவ் திவ்யா அப்படிங்கிற 2 பேரு. அர்ணவுக்கு கல்யாணம் ஆகல, திவ்யாக்கு கல்யாணம் ஆகி முதல் திருமணத்தின் வழியா ஒரு குழந்தை. அவங்க டிவோர்ஸ் ஆகிட்டாங்க. அப்ப அந்த விஷயத்தை பத்தி நான் பேசும்போது நான் முழுக்க முழுக்க திவ்யாவுக்கு ஆதரவா தான் பேசினேன். ஏன்னா நியாயம் திவ்யா பக்கம் இருந்தது. இதே மாதிரி இன்சிடென்ட் தான். என்ன இப்ப இவங்க ஏமாத்திட்டாருன்னு சொல்ற அந்த சமையல்காரருக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆகி 2 பசங்க இருக்கிறாங்க. அர்ணவுக்கு கல்யாணம் ஆகல, திவ்யாக்கு மட்டும்தான் ஆயிருந்தது. அது அர்ணவுக்கு தெரிஞ்சு அர்ணவ் அவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க கன்சீவா இருக்கும் போது அவங்களோட பிரச்சனை பண்ணி ஏமாத்தி விட்டுட்டு போயிட்டாரு.